ஓடிடும் எல்லாமே. சிலை இழுத்துட்டு ஓடிடும். நம்ம கிளம்புற டைமுக்கு மெட்ராஸ் போயிருக்கலாம் சார். நம்ம கிளம்புற நேரத்துக்கு இல்லை சென்னையில் போய் காலை வச்சிருக்கலாம். இங்கேயும் கரும்புலாம் இருக்கும்க்கா. நம்ம ஊர்ல மட்டும் கரும்பு விளையல. திருவாலங்காடு, நரசிங்கப்பட்டினம் செம கரும்பா. ஜெயங்கொண்டமாக கரும்பு பெரிய பெரிய கரும்பா இருக்கும்.
வருக புயல் நண்பா, வருக வருக. மகிழ்ச்சி புயல் நண்பா, ரொம்ப சந்தோஷம். லைக் ஃபர்ஸ்ட் சிசி தென்றல் நண்பா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா, புயல் நண்பா. எங்க பயணம் நண்பா? திருவாரூர். கோழி கறி குழம்பு. வாங்க வாங்க நண்பரே, பாஸ் வாங்க. கார்ல பயணம் போல. ஆமாம் நண்பா, புயல் நண்பா.
யூடியூப்ல இன்கம்ல கார் வாங்கிட்டேனா? அச்சோ, பொருளி கிளப்பிட்டாங்களே. கொஞ்சம் இது உள்ள உள்ள இருக்கு போனோமா? வாழ்த்துக்கள் நண்பா. எங்க நண்பா நீங்க வேற.
நான் வெத்தலை எங்கே வாங்குதேன்?
வாணா போடா.
ஆ?
ஏன் வாணா போ.
வாங்கி வைமா.
வெத்தலை இருக்கு.
ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி வைமா. ஏக்கா?
நான் வாங்கிட்டு வரேன் இரு.
வாங்கி வைக்க, அப்புறம் அது மட்டும் இல்ல.
இரு வரேன், நான் வாங்கிட்டு வரேன். 10 ரூபா சில்லறை 5 ரூபாய்.
என்னையும் ஒரு ரெண்டு கூட்டிட்டு போங்க நண்பா. கூப்பிட்டு போறேன் நண்பா. ஓலா கார் புக் பண்ணா வந்துட போகுது.
இருமல் மாத்திரை வாங்கிட்டாங்க.
அந்த சிறப்பு தான் கொஞ்சம் கூட. நீ வச்சிருக்க சிறப்பு அதை கூட.
தண்ணி எடுப்பா சார். வாட்டர் can இல்லையா?
இந்தா.
வாட்டர் can
பச்சியா?
தண்ணி இல்லை போட்டுக்க.
அது ஏன் குடிக்கிறா?
ஸ்மைல் ப்ரோ லைவ் போட்டிருந்தாரு பாஸ். அங்கதான் இருந்தேன் பாஸ். உங்க லைவ் நோட்டிபிகேஷன் வந்ததும் பாஸ் வந்து விட்டேன் பாஸ். அச்சச்சோ பாஸ், அப்படியா? நம்ம லைவுக்கு இப்ப வரலையே. கிறிஸ் வரல, இசை வரல, யாருமே வரலையே பாஸ். என்ன செய்யலாம் சொல்லுங்க.
அதான் அதான்.
கோழி கறி கோழி. நானும் வருவாங்கன்னு நினைச்சு போட்டேன் பாஸ். யாரும் வரலையே பாஸ். புன்னை வன ஓடி வாங்க, ஓடி வாங்க. லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
தண்ணியா?
தண்ணி இருக்கு.
போலாமா?
ம். இங்க வெத்தலை இல்லடா.
ஆ?
இல்ல.
இல்லையா? வாங்கிக்க, அது மட்டும் கொஞ்சம் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கி போட்டுறேன்.
அந்த கடையில இல்ல.
அப்போ உள்ள தெருவில் இருக்கோம் போல. அங்க போய் வாங்கி போ.
வாங்க ஆவி உலகம். ஹாய் ஹாய், நலமா? நலம் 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 நலம். இப்ப இந்த நாய் கூட இந்த மாடு கூட படுத்துருக்கு ஜாலியா பாதுகாப்பாக.
இந்த வருஷம் கரும்புலாம் நீட்டா
இங்க வந்து கூட வாங்கி தரலாம். கிடைக்காதுன்னு நினச்சிட்டு அங்கே வாங்கிட்டு.
சிறப்புல கொஞ்சம் குடியேண்டா. கொண்டாமே. சிறப்பு கொஞ்சம் குடியே. எல்லாருக்குமே ஜுரமா இருக்குல்ல?
எங்க பார்த்தாலும் ஜுரம் ஆகிட்டு.
இங்க எல்லாருக்குமே ஜுரமா இருக்கு, எல்லாருக்கும் தான். வருத்தம் தான்.
போகல பாஸ், போய்கிட்டே இருக்க வண்டி.
திருவாரூர் அதான் உள்ளேயே நாடிருப்பான். இதுக்கு தாண்டி 15 கிலோமீட்டர் இருக்கும். கலைக்கூடம் வந்தா தானே கிட்ட. எனக்கு கலைக்கூடம் வந்து கிட்ட.
CC தமிழ் பிரதருக்கு இனிய மாலை வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம் விஜய் பாண்டியன். வணக்கம். நம்ம சந்திரா அண்ணாவா? சந்திரா அண்ணா தானே?
திருவாரூர் வந்து பக்கங்கிறாங்க, பக்கம்லாம் கிடையாது.
சப்ஸ்கிரைப் மோட்ல இருக்கு. அப்புறம் சப்ஸ்கிரைப் எடுத்து விட்டு அப்புறம் பண்ணா தானே உள்ள வருது. புரியல. ஆவி உலக நண்பா, என்ன சொல்றீங்க? எப்படி எப்படி போட்டிருக்கேன்? சப்ஸ்கிரைபர் மோட்ல இருக்கு. விஜய பாண்டியன், சந்திரா தமிழ் டிவி அண்ணா தான். மகிழ்ச்சி அண்ணா. இந்த நிலைமை சப்ஸ்கிரைப், இந்த நிலைமை. ஐயோ, சப்ஸ்கிரைபரா இருந்தா உடனே உள்ள வரலாம் நண்பா. ஆவி உலக நண்பா, சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா தான் வர முடியாது. சந்திரா அண்ணா மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்னும் இல்லை அண்ணா, இன்னும் போகல, போயிட்டே இருக்கிறோம். இன்னும் இல்லை. அண்ணா வணக்கம், லைக் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சீதா சகோதரி வணக்கம், வணக்கம். மன்னார்குடியா? ஐயோ, பூந்தோட்டம் தாண்டி போறோம். மன்னார்குடி இன்னும் எவ்வளோ தூரம்?
பக்கம் தாங்க.
மன்னார்குடி நெருங்கிட்டோம், நெருங்கிட்டோம்.
என் ஃபோன் தானா? இவன் என் ஃபோன் எடுத்தானா? சரி.